இன்னைக்கு நம்ம ஒரு பிள்ளையார் ரெடி பண்ணியிருக்காங்க. அதை பார்க்க தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். நாங்கள் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. ஏன்னா இது கீழேயும் ஒரு பிள்ளையார் இருக்கு, மேலேயும் ஒரு பிள்ளையார் இருக்கு. அதை பற்றி தான் நம்ம வீடியோ போட போகிறோம். ஓகேவா காய்ஸ்? இப்போ நீங்கள் வாங்க, உங்களுக்கு நான் காமிக்கிறேன். என் கூடயே வாங்க காய்ஸ். காய்ஸ், நான் இதோ இது மேலே உக்காந்துட்டு இருக்கேன். அதான் இறங்க லேட் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ எல்லாரும் லைனில் வெயிட் பண்ணுறாங்க பாருங்க. ஏன்னா அந்த பிள்ளையார் பார்க்கடா. இதோ பாருங்க, இப்போ நம்ம மேலே வந்திருக்கோம். அடுத்து நம்ம கீழே ஒரு பிள்ளையார் இருக்குது, அதையும் நான் உடனே போஸ்ட் பண்ணிடுறேன். ஓகேவா? இப்போது நம்ம பிள்ளையார் இந்த மணி அடிச்சிட்டு இருக்காங்க. அதனால கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. எல்லா கூட்டமும் கலைச்சது அப்புறமா நம்ம பார்க்கலாம். ஓகே காய்ஸ், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க காய்ஸ். இப்போ முடிச்சிடலாம்.
அவன் எவ்வளோ அழகா அமைதியா இருக்கு.
ப்ளீஸ் போ காய்ஸ். இதோ பாருங்க காய்ஸ், என்னுடைய தாத்தா. ஹலோ லவ் இன்னும் ஒன்றுமே தெரியல காய்ஸ்.
லைவ்
நோ நோ no no,
கற்பூரம் ஒன்று.
கற்பூரம் அந்த பின்னாடி தான் இருக்கும்.
ஒழுங்காவே தெரிய மாட்டேங்குது காய்ஸ்.
அந்த இதான் அதாம்மா மேலே மேலே.
காய்ஸ், இது கூட்டமே கலைய மாட்டேங்கிறாங்க.
இதோ இந்த டப்பா இதோ
ஸோ நம்மளால் பார்க்க முடியல. ஓகே, இப்போ நம்ம எங்கள் வீட்டில் பிள்ளையாரில் என்னென்ன
ஏய்
ஆ
பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு மாலை, ஒரு குடம் எல்லாமே இருக்குது.
அவர் நேத்தே பொரிக்கல்ல பார்த்துட்டு அது வேணும்னு நான் என்கிட்ட.
இதே கவரை பிச்சு கொட்டிட்டு
ஓகே
ஆ ஆ சரி.
மிளகு ரெண்டு போட்டு வை, எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
நேற்று பொரிக்கல்ல பார்த்துட்டு கேட்டுருந்தான்.
ஜேஜா முக்குமா, ஜேஜா முக்கு.
ஆ சரி சரி.
என்னடா பண்ணுற?
ஜேஜா
அப்போ அவனை எடுறா, அவனை எடுறா.
இன்னைக்கு ஒரு பிள்ளையார் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம அதை பார்க்க வர போகிறோம். ஓகே, இப்போ நம்ம இதுக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஏய் ஏய் ஏய்,
எல்லாரும் ஒரு ஒரு சார், இதை பாருங்க சார், பிள்ளையார்.
வாயடி வாயா.
ஏய் கௌரா கௌஷிய, இதை பாருங்க, இதோ பாருங்க, இதோ பாருங்க பிள்ளையார்.
ஏய் அவனை பாரு.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிள்ளையார் மேலே என்னுடைய சித்தப்பா இது பண்ணாங்க. கீழே எங்கள் வீட்டில் ஒரு பிள்ளையார் இருக்குது. ஓகே, இப்போ நம்ம அடையப்போ பார்க்க போனோம்னா கொஞ்ச நேரம் ஆகும் நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம இந்த பிள்ளையார் பார்த்துட்டு இருக்கேன். இதில் என்னென்ன இருக்குன்னு பாருங்க.
ம் வாமா வா.
ஒரு மாலை, ஒரு இது, நிறைய இருக்கு சார், நிறைய இருக்குது காய்ஸ்.
நான் போத்து.
இப்போ நம்ம போக போகிறோம் காய்ஸ்.
குத்திட்டியா?
வாங்க காய்ஸ், இப்போ நம்ம கீழே போகலாம். கீழேயும் ஒரு பிள்ளையார் இருக்குது. சீக்கிரமாக வாங்க போகணும். ஏன்னா கீழே படி இறங்கணும். ஸோ அதான் நம்ம போனோம். ஓகே காய்ஸ், இப்போ நம்ம படியை இறங்கிட்டு இருக்கோம். இதான் காய்ஸ் எங்கள் வீட்டோடைய படி. எவ்வளோ பெரிய படி பாருங்க காய்ஸ், எப்படி இறங்கிட்டே இருக்கோம் பாருங்க காய்ஸ். எவ்வளோ படி பாருங்க காய்ஸ். மேலே பாருங்க காய்ஸ், எவ்வளோ படி இருங்க காய்ஸ். இதோ பாருங்க காய்ஸ், எவ்வளோ படி.
அப்புறமா நம்ம மெயினாக ஒன்று பார்க்கணும் காய்ஸ், வந்துட்டேன். இதான் காய்ஸ் எங்களுடைய pooja room. இதை பாருங்க காய்ஸ், இது எங்களுடைய பிள்ளையார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் போட்டு விட்டுருங்க. Thank you. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.